பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு பழனிபுரம் என்ற ராஜ்யத்திலே அரிஞ்சயன் என்ற ஞானி ஆட்சி செய்தான். அவனது ஆட்சி காலத்தில் இரண்டு கிராமங்களை இணைக்கும் பாலத்தை ஒரு பெரிய வெள்ளம் அழித்தது. மக்களால் ஆற்றை கடக்க முடியவில்லை. வர்த்தகமும் வாழ்க்கையும் ஸ்தம்பித்தது. மக்களின் கவலையை உணர்ந்த மன்னர், இந்த பாலத்தை மீண்டும் கட்டுபவர் என்றென்றும் மதிக்கப்படுவார் என்று அறிவித்தார். பல பணக்கார வணிகர்கள் உதவி செய்வதாக உறுதியளித்தனர். ஆனால் அது எவ்வளவு விலை உயர்ந்தது என்பதை உணர்ந்தபோது அவர்கள் பின்வாங்கினர். அவர்கள் மத்தியில் கைலாசன் என்ற வயதான கொத்தனார் வந்தார். ஆனால் அவரிடம் அவருடைய கருவிகள் மற்றும் உறுதியை தவிர வேறு எதுவும் இல்லை. என்னிடம் தங்கம் இல்லை, ஆனால் பாலத்தை கட்டக்கூடிய வலிமை என்னுடைய கைகளுக்கு உண்டு என்றார். ஒவ்வொரு நாளும் அவர் விடியற்காலை முதல் சாயங்காலம் வரை வேலை செய்து பாலத்தை மீண்டும் கட்டினார். பாலம் இறுதியாக வலுவாக நின்றது. உறுதியான, அழகான மற்றும் அனைவருக்கும் பாதுகாப்பான முறையில் பாலம் வடிவமைக்கப்பட்டிருந்தது. மன்னர் வேலை செய்த அனைவருக்கும் தங்கத்தை பரிசளித்தார். ஆனால் கைலாசன் பணிவுடன் மன்னரை பார்த்து, மகத்துவமே, எனக்கு எந்த செல்வமும் வேண்டாம். பாலம் என் பெயரை தாங்கட்டும், அது போதும் என்றார். பல வருடங்களுக்கு பிறகு கைலாசன் காலமானார். மற்றவர்களுக்கு கொடுக்கப்பட்ட தங்கம் நீண்ட காலமாக வீணாகிவிட்டது. அரண்மனைகள் நொறுங்கின, மன்னர்கள் மாறினர். ஆனால் மக்கள் இன்னும் கைலாசன் கட்டிய பாலத்தை காட்டி, இது மக்கள் மீது அக்கறை கொண்ட மனிதனால் கட்டப்பட்டது என்று சொன்னார்கள். ஒன்றா உலகத்துயர்ந்த புகழல்லாற் பொன்றாது நிற்பதொன்றில் ஒப்பற்றதாகவும் அழிவில்லாததாகவும் இந்த உலகத்தில் நிலைத்திருப்பது புகழைத் தவிர வேறு எதுவுமே இல்லை.